பாதுகாப்பு பொருட்கள் செய்ய பயன்படும் இலவச பஞ்சு மரத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக இலவச பஞ்சு மரத்தில் இருக்கக்கூடிய பெரிய காயத்தான் பார்க்கும்போது அது ஒரு பழுத்து கீழே விழுமென்று தான் வந்து எல்லாருமே காத்திருப்போம். பின்னர் பார்த்திங்கன்னா அதில் வந்து பஞ்சு வடித்து பறப்பது கண்ணுக்கு தெரியும். நாம் எப்படி சிறு வயதில் நினைச்சோமோ அதே போல தான் வந்து கிளியும் அந்த பழத்தை வந்து சாப்பிட ஆவலாக இருக்குமாம். ஆனால் பார்த்திங்கன்னா அது பழம் கிடையாது. இதை தான் வந்து இலவு காத்த கிளி போல என்று கூறுவாங்களாம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நன்மைகள், எப்படி வளர்க்கணுன்றதை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரம் அதிகமாக குறிப்பாக தமிழக மாவட்டங்களில் தான் வளர்க்கப்பட்டு வருகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு மரம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மழையும் வறட்சி தன்மையும் தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம்னு சொல்லலாம். இது எண்ணூற்றி ஐம்பது முதல் மூவாயிரம் மில்லி மீட்டர் மழை அளவு உள்ள இடங்களில் தான் நன்கு வளரும் தன்மையுடையதாம். மேலும் வெப்பநிலை பதினெட்டு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் உள்ள இடங்களில் வளரக்கூடியதாம். மரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொதுவாக வந்து கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு மீட்டர் உயரம் வரை இருக்கும் பகுதிகளில் வளரும் தன்மை கொண்டதாம். இலையுதிர் காடுகளில் வந்து காணப்படக்கூடிய இந்த மரம் பார்த்தீங்கன்னா தற்போது தோட்டங்களாகவும் வளர்க்கப்படுகிறதாம். பூக்கள் அதிகப்படியான வாசனை மற்றது அதிகப்படியான தேனை வந்து சுரக்குமாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியை விரும்பும் இந்த மரம் முதல் முப்பத்தி நாலு வருடங்கள் வரை வேகமாக வளருமாம். நான்கு முதல் ஐந்து ஆண்டுகள் கழித்து தான் காய்க்க தொடங்கும் போது தான் வளர்ச்சி விகிதம் குறைந்து விடும்னு சொல்லப்படுகிறது. இயற்கை முறை இனப்பெருக்கம் குறைவாகவே காணப்படுமாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை இனப்பெருக்கத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நன்கு வளர்ந்து வந்து முதிர்ந்த மரத்தில் வந்து ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு காய்கள் வரை எடுக்கலாமா. ஒரு காயில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது முதல் நூற்றி இருபத்தஞ்சு விதைகள் இருக்குமா. மார்ச் முதல் மே மாதங்களில் தான் காய்களை வந்து சேகரித்து சூரிய வெளிச்சத்தில் வந்து காய்களை காய வச்சதுக்கு பிறகு அந்த விதைகள் வந்து பிரிக்கப்படுகிறதாம். ஒரு கிலோவிற்கு சுமார் வந்து பார்த்தீங்கன்னா பதினையாயிரத்தி எண்ணூற்றி அறுபது விதைகள் வரை வந்து இருக்குமா. மற்றது பார்த்தீங்கன்னா இலவ மர விதைகள் வந்து கடினத்தன்மையுடன் இருக்கிறதால் தான் இந்த மர விதைகளை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து நீரில் ஊற வச்சதுக்கு பிறகு முளைப்புக்கு தாய்ப்பாத்தியில் வந்து தூவி விடணுமா. எளிய முறையில் மண் போட்டு கூட அந்த விதைகளை மூடலாம். அதாவது விதைகளை நேரடியாக வயலில் விதைக்கலாம். ஆனாலும் நன்கு வளர்ந்த நாற்றுக்களை வந்து நடுறதால தான் நல்ல பயன் வந்து கொடுக்கும். ஏக்கர் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் எண்பது முதல் நூற்றி ஐம்பது நாற்றுகள் வந்து நடலாம். அதாவது இடைவெளியானது பதினஞ்சு முதல் இருபது அடி வரை இருக்கலாமா. நடும் காலங்களில் பார்த்தீங்கன்னா நீர் பாசனம் செய்யணும். இலவ மரங்கள் பார்த்தீங்கன்னா வறட்சியை தாங்கி நிற்கக்கூடிய வளரக்கூடியவையாக இருந்தாலும் பத்து நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த நீர் பாசனம், ஆண்டுக்கு இருமுறையாவது உர மேலாண்மை கூட இடுவது நல்ல ஒரு பலனை தரும். மற்றது பார்த்தீங்கன்னா வேகமாக வளரும் இந்த மரம் மூணு நாலு வருடங்களில் ஒன்பது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது.
முப்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வருடங்கள் வரை பார்த்தீங்கன்னா மரத்துல இருந்து பயன் பெறலாம். இலவ மரம் வந்து நட்ட நான்காம் ஆண்டு பார்த்தீங்கன்னா முதல் பலனை வந்து கொடுக்குமா. ஆரம்ப காலத்துல மரத்திற்கு சுமார் இருநூறு காய்களும் நன்கு வளர்ந்த பிறகுதான் ஒரு மரத்திற்கு வந்து ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு காய்களும் மர மேலாண்மையை வந்து பொறுத்து பயன்பெறலாம்னு சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மரம் பஞ்சு தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. உயிர் பாதுகாப்பு சட்டைகள், பெல்ட்டுகள் மற்றது பாதுகாப்பு கருவிகள் தயாரிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறதா. மேலும் வீட்டில் உள்ள மரங்கள்ல இருந்தும் மெத்தை, தலையணி இது போன்றதெல்லாம் வந்து செய்கிறதுக்கும் வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். சிலர் வந்து இதை வந்து செய்வதும் விற்கிறதும் வந்து உண்டு. ஆனாலும் பஞ்சாகவும் கொடுத்து பணம் வாங்கி கொள்வாங்களாம். ஒரு மரத்துல இருந்து ஒரு வருடத்திற்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் பெறலாமாம். அப்படியும் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.